Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாசலுக்கு சூப்பராக இன்றைக்கி வந்து அந்த வுட் ஃப்ளோரிங் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அது எப்படி செஞ்சாங்க, இதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். அதிகாலையிலே நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்து ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேன். அதுக்கு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மரம் ஒன்று நானே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதோட ஃபுல் வீடியோ நான் வந்து எப்படி அதை ரெடி பண்ணினேன், என்ன நல்லா செஞ்சேன், சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு அழகாக சூப்பராக ஒரு மரம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த விலாகு கொடுக்கும்போது அது கூட சேர்த்து கொடுக்குறேன். அது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த மரம். ஏன் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி அழகாக கொத்து கொத்தாக நல்ல கலர்ஃபுல்லாக ஒரு மரம் நின்றுது அப்படின்னா எப்படி இருக்கும் இல்லையா? அதுவும் எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் ஒரு மரம் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அது வருஷம் முழுவதும் அப்படியே தான் இருக்கும். அது மாதிரி தான் ஒரு மரம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட வீடியோஸ் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பற்றி நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அதை எப்படி ரெடி பண்ணீங்க அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன், நான் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரிங் ஒட்டுறவங்க 6:30 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சுது, அதனால நேற்று ஈவினிங் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. மழை பெஞ்சதுனால வந்து வேண்டான்னு சொல்லிட்டோம். சரி, இந்த ஃப்ளோர் கரையுதா என்னங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் வந்து இது கரையில. ஏன்னா அந்த பட்டி பவுட்ரு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே இருக்கும், அதனால் அது கரையில, நல்லாவே இருந்தது. சரின்னு காலையிலே 6:30 மணிக்கெல்லாம் வரேன்னு சொல்லிட்டாங்க. நான் இன்றைக்கி 4 மணிக்கெல்லாம் எப்போதும் போல் எந்திரிச்சாச்சு. ஏன்னா அந்த சமையல் வேலை கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா இவங்க ஒட்டும் போது இவங்க கூடவே வந்து நின்றுக்கலாம் இல்லையா அப்படிங்கிறதுனால வேகமாக வேலையை முடிச்சுட்டு அவங்க வந்ததுமே நானும் வந்தாச்சு. வந்து நானும் அப்படியே வீடியோ எடுக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ளோரிங் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலரு, நம்மளுடைய வாசல் படிக்கு மேட்சிங்காக வந்து தான் கலர் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தேன். இதை விட டார்க்காக இருந்தாலும் அது வந்து லைட்டாக தெரியும், நம்மளுடைய டோருமே கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த டோருக்கு நம்ம முன்னாடி போட்டிருக்க அந்த கிரானைட் கல்லுக்கு இதுக்கெல்லாமே வந்து மேட்சிங்காக ஒரு சூப்பரான ஒரு டார்க் ப்ரௌன் தான் சொல்லணும். அந்த ரொம்ப டார்க் இல்லை, ஒரு அளவுக்கு நான் கோலம் போட்டால் பளிச்சுன்னு தெரியக்கூடிய அளவுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கலரு. நல்லா உட்டு மாதிரியே இருந்தது. சரி, இதையே நான் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன்.
அவங்களும் வந்தாச்சு. வந்துட்டு கீழே ஃபஸ்ட்டு வந்து பசை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீட்லேயுமே வந்து நல்லா பசை போட்டு தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் வந்து ஃப்ளோரிங்கில் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிளாத் வச்சு அந்த ஏர் கேப் இல்லாமல் நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுட்டாங்க. இந்த ஃப்ளோரிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றி கழுவக்கூடாது, நம்ம மாப் போட்டுக்கலாம். மாப்பு ஒரு நாளைக்கு 4-5 டைம் கூட நீங்கள் போட்டு தொடச்சி விட்டுக்கலாம். ஆனால் வந்து தண்ணி ஊற்றி கழுவி விடக்கூடாது. அது அந்த ஜாயிண்ட்லாம் வந்து தண்ணி இறங்குச்சு அப்படின்னா அந்த பசை எடுத்துகிட்டு வந்துடும். அப்புறம் வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, 10 வருஷங்கிறது நம்மளுக்கு ஒரு 5 வருஷம் வந்தால் கூட போதும் இல்லையா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மண், அதிகமான மண் படக்கூடாது. பட்டுச்சுன்னா அதில் உள்ள அந்த மேலே உள்ள அந்த டிசைன் எல்லாம் அப்படியே பிஞ்சிட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பராமரிச்சுக்கலாம், எத்தனை வருஷம் வருதோ அத்தனை வருஷம் வச்சு பராமரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு விட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த நம்மளுடைய முன்னாடி வாசல் படிக்கு ரொம்ப மேட்சிங்காக ஆயிடுச்சு. நான் இந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது நினைக்கல. ஒரு கற்பனையில் தான் நான் வந்து கலர் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தேன். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. முன்னாடி பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. அப்படியே வீட்டுக்கு முன்னாடியே தெய்வீகம் அப்படியே கலந்தது மாதிரி இருக்குது. சூப்பராக அவங்களுமே நல்லா நீட்டாக வந்து ஒட்டி கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்தது பார்க்குறக்கே, ஒரு மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இத்தனை நாள் ஒரு மாதிரி பார்த்துட்டு இப்போ பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம சொந்த வீடாக இருக்கிறப்போ இதெல்லாம் நம்ம செலவு பண்ணி ஒட்டுறோம். இது வாடகை வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக உங்களுடைய கேள்வி இருக்கும். வாடகை வீட்டிலேயே நீங்கள் இது மாதிரி செய்யலாம். இப்போ வந்து நான் ஃபுல்லாக பேஸ்ட்டு போட்டு ஒட்டியிருக்கேன் இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா 4 பக்கமும் பேஸ்ட்டு போட்டுட்டு அப்படியே ஒட்டிட்டு தேவையில்லாதப்போ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோஸ் கொடுத்துருந்தேன். இந்த பட்டி பவுடர் தேக்கையில் இது மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறதுக்கு ஒரு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, hi sister, it's using for me, எனக்கும் கோலம் போட பிடிக்கும், பட் எங்கள் வீட்லேயும் உங்கள் வீடு மாதிரி தான் டைல்ஸ் ப்ராப்ளம். ஃபஸ்ட்டு காவி அடித்து அது மேலே கோலம் போட்டேன். சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு யாராவது அதை மிதிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாக காவி ஆகிடும். அப்புறம் வந்து 1 மந்த்து தான் பெயிண்ட் வாங்கி அடித்து அது மேலேயும் கோலம் போட்டேன். ஃபியூ டேஸ்லேயே வந்து அந்த பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி டைல்ஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒட்டலாமான்னு கேட்டேன். ஒரே பார்வையில் சைலண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கமெண்ட்ஸை நான் எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் படித்து காட்டினேன். இன்றைக்கி காலையில் தான் ஒரு சிஸ்டர் இப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு. என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஹாப்பி. ஏன்னா நான் செய்கிற சில வேலைகள்லாம் முட்டாள்தனமாக இருக்குது. யாராவது டைல்ஸ் மேலே போய் இன்னொரு கிரானைட்டையோ இல்லை வந்து இது மாதிரியெல்லாம் செய்வாங்களா? இப்போ வந்து காரத்தரை, அதாவது சிமெண்ட் தரையாக இருந்தால் இதெல்லாம் கூட செய்யலாம். டைல்ஸ் ஒட்டி அது மேலே வெட்டித்தனமாக அப்படி செலவு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பக்கம் மனசுக்குள்ளே அழுத்திட்டே தான் இருந்தது. ஐயோ இதெல்லாம் தேவையான செலவா அப்படின்னு. ஆனால் நம்மளுக்கு வந்து இதுதான் வந்து யூடியூப் தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அது ஒரு சின்ன ஒரு தொழில் அல்லது வேலை ஏதோ ஒன்று அதுதான் செய்கிற மாதிரி இருக்குது இல்லையா? அதனால வந்து சரி எதிர்பார்க்குறாங்க அதை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் செஞ்சேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னடா பண்ணுறது அப்படின்னு டெய்லி யோசிப்பேன் சிஸ்டர், இப்போது இந்த ஐடியா பார்த்து ஒரு ஐ ஆம் ஃபீல் ஹாப்பி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே இந்த கமெண்ட் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அடுத்த நாள் தான் இந்த கமெண்ட் வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கமெண்ட்டை ஃபஸ்ட்டே வந்து பின் பண்ணி வச்சேன் அந்த வீடியோவில். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நினச்சேன். பரவாயில்ல, யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ் ஆகிடுக்கு, பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் நம்ம செடிகளையெல்லாம் அங்கங்கே எடுத்து வைப்போம் இல்லையா, அதெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு சிம்பிளான ஒரு rangoli kolam, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரங்கோலியே போடுவோம் அப்படின்ட்டு ஒரு சிம்பிளான ஒரு rangoli போட்டிருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. போட்டுட்டு பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா வாசலை உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது உண்மையாலுமே. இனி தினமுமே உங்களுக்கு நான் வந்து நீங்கள் நினச்சது மாதிரியே வந்து நான் வீடியோஸ் கொடுக்குறேன். இந்த ஃப்ளோரிங் வந்து ஒட்டினது வந்து பிவிசி அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டி, நிறைய கலர்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. நல்ல ஒயிட் கலர்லாம் இருக்குது. நம்ம வீடு ஃபுல்லாக நம்ம அந்த பெரிய பெரிய ஆஃபீஸ் ரூம்பு, பெரிய மால்லாம் ஒட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இது வந்து. இது நம்ம வந்து ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உள்ளே வந்து இன்னர் தான் இந்த இதை ஒட்டுவாங்க, ஆனால் நீங்கள் வந்து வெளியில் ஒட்டியிருக்கீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு 10 வருஷம் கேரண்டி அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு 5 வருஷம் வந்தால் கூட நம்மளுக்கு போதுமானதான், 3 வருஷம் வந்தால் கூட போதுமானதான். சரி ஓகே, இதுக்கு என்ன செலவாச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 3000 ரூபா செலவாச்சுங்க. ஒட்டுறது, அந்த மெட்டீரியல் எல்லாமே வாங்கி செய்கிறதுக்கு ஒரு 3000 ரூபா செலவாச்சு. பரவாயில்ல. அந்த கிரானைட் கல் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அளந்து எடுத்துகிட்டு போனதே வந்து 39,000 ரூபா சொன்னாங்க. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு மனசை அப்படியே தேத்திக்கிட்டாச்சு. பரவாயில்ல, நம்ம நினச்சது ஏதோ ஒரு வழியில் வந்து அது நடக்குது, தெய்வம் வந்து அது நடத்தி கொடுக்குது, இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு வந்து துணை நிற்கிது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் இப்படி தான் அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி இதுக்கு மாற்று வழி என்னடா பண்ணலான்னு நானும் ஒவ்வொன்றா யோசிச்சுட்டே தான் இருந்தேன். 39,000ங்கிறப்போ நம்ம வந்து கல் போட்டுடலாம் இதுக்கு மேலே.
ஆனால் அந்த அளவுக்கு அது வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு வீட்டுக்கு ஒரு ஹாலுக்கு போடுற அளவுக்கு செலவு பண்ணணுமா அப்படின்லாம் பல யோசனைகள் இருந்தது. இப்படி தான் நம்மளும் அப்படியே படுத்துட்டு அப்படியே விட்டத்தை பார்த்து யோசிக்கையில் நம்மளுக்கும் அந்த வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பல பல யோசனைகள் வந்து போகும் இல்லையா? அப்படி தான் இந்த யோசனையுமே வந்தது. உடனே போய் கிளிக் ஆன உடனே ஹஸ்பண்ட்டை சொல்லியாச்சு, இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாமா அப்படின்னு. ஓகேம்மா இது நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் இன்ஜினியர்கிட்ட அவர் வந்திருந்தாங்க, யதார்த்தமாக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்டே கேட்டோம், சார் இது மாதிரி பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி பண்ணுங்க மேடம் அப்படின்னு அவரும் ஒரு ஐடியா கொடுத்தாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியும் வந்து போட்டாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. நம்ம வாசலுக்கு முன்னாடி பார்க்குறக்கு கோலம் போட்டுட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு மங்களகரம், பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் மரம், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மரம் ஒன்று செடி ரெடி பண்ணி நிறுத்தி வச்சுருந்தேன் முன்னாடி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாடி வைக்கக்கூடிய அந்த யானைக்கெல்லாம் வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டேன். அது மாதிரி அந்த சின்ன சின்ன அந்த மரம் வச்சுருக்கக்கூடிய அந்த டப்பாக்கெலாம் வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுட்டேன். இன்னுமே துளசி மாடத்துக்கு பெயிண்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் அந்த செடிகளுடைய தொட்டிகளுக்கெல்லாம் பழைய தொட்டிகள் மாதிரி வீடியோஸில் எல்லாம் தெரியுது இல்லையா, அதுக்கெல்லாமே கொஞ்சம் நீட்டாக பெயிண்ட் பண்ணி இன்னுமே இந்த இடத்த ரொம்ப அழகாக கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நானும் அப்படியே வேலைகள் செய்கிறேன், அதையும் அப்படியே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த சின்ன சின்ன ஐடியா வந்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேட்பீங்க, நீங்கள் சொந்த வீடுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, உங்களுக்கு அது யூஸ் ஆகும், ஆனால் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம், ஹவுஸ் ஓனர் ஒத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஆனால் வந்து செய்யலாம், ரொம்ப சூப்பராக செய்யலாம். அதாவது தரை எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இது வந்து ஃபுல்லாக பேஸ்ட்டு போட்டு ஒட்டினா தான் எடுக்க முடியாது. 4 பக்கம் பேஸ்ட்டு போடுவாங்களாமா, பெரும்பாலும் வந்து அந்த 4 பக்கம் தான் பேஸ்ட்டு போடுவாங்களாமா. போட்டு ஒட்டி விட்டாங்க அப்படின்னா தேவையில்லாதப்போ நம்ம அப்படியே அதை கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். யாராவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு அழகாக வீட்டை மங்களகரமாக வச்சுக்கணும், அழகாக கோலம் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். இப்போ அழகாக ஒரு சிம்பிளாக ஒரு rangoli kolam போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அதில் வந்து இந்த கார்னர் கார்னர் குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் மாதிரி போட்டிருப்பேன், அதிலே வந்து கலர் கொடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு இதை தாண்டி வெளியே வந்து பெரிய வாசலாகவே இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி அழகாக தான் வச்சுருக்கேன். அதுலேயுமே கோலம் போட்டுட்டு தான் இத்தனை நாளுமே உங்களுக்கு நான் கொடுத்துட்ருந்தேன். ஆனாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய சகோதரிகள் எல்லாமே வந்து, அக்கா நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி நீங்கள் மொத போட்டு கோலம் போட்டு நீங்கள் வீடியோ கொடுக்குற மாதிரி வீடியோஸ் கொடுங்கக்கான்னு சொல்லி கேட்டதுனால தான் இந்த ஐடியா என்னென்னலாம் பண்ணலான்னு பயங்கர திங்கிங், பயங்கர என்ன சொல்கிறது, அப்படியே வந்து நம்ம அந்த யோசனையிலே தான் இருக்கிறது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. பரவாயில்ல, ஏதோ ஒரு வழியில் நாம் நினச்சது நடந்துருச்சு. இன்னி இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சது மாதிரியே அழகழகாக சிம்பிளாக எல்லோரும் அழகாக கோலம் போடுறது மாதிரி நான் வந்து கோலம் போட்டு உங்களுக்கு நான் வந்து தினமும் ரொட்டீன் விலாகு கொடுக்குறேன். அதே போல் பூஜா வீடியோஸும் நம்மளுடைய சேனலில் வரும். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து எல்லாருக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு வந்து வீடை வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இப்போ நானுமே ஏதாவது ஒரு வீடியோஸ் பார்க்குறேன் அப்படின்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் ஆகும். இது மாதிரி நம்மளும் செஞ்சால் அழகாக இருக்குமே, இது மாதிரி நான் நம்மளுடைய வீடு வச்சுக்கிட்டா அழகாக இருக்குமே அப்படின்னு நம்மளுக்கும் ஒரு மோட்டிவேஷன் எனக்கும் வரும். அது மாதிரி தான் உங்களுக்கும் வரும். அப்படி நிறைய சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, அக்கா உங்கள் வீடியோஸ் பார்த்து நிறைய மாறிட்டோம், எங்களுடைய வீடு இப்போ வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கிறோம், பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பார்த்து அவ்வளோ ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்கள் வீட்டை மாற்றிட்டோம், என்னோடய ஹஸ்பண்ட் பாராட்டுறாங்க, என்னோடய மாமியார் பாராட்டுறாங்க, என் குழந்தைங்க வந்து அம்மணி சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு தான் இதெல்லாம் செய்கிறீங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா அந்தளவுக்கு நான் ஒரு பேர் வாங்கியிருக்கேன், அந்தளவுக்கு நம்மளை கொண்டு போய் அங்கே நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரியே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வரும். நம்மளுடைய சேனல் 59,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுக்கு. இன்னும் வந்து 1 lakh subscriber வரணும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். வீடியோஸ் பார்க்குற எல்லோரும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.